ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தமிழ்நாடு சிஎம் யாரு? இதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்போ கூட்டணி கணக்குகள் போட்டுடலாமா? இந்த பக்கம் சிஎம் ஆக போற கட்சி டிஎம்கே பிளஸ் கூட்டணி, ஓகேவா? இந்த பக்கம் சிஎம் ஆகிறதுக்கு கனவுல இருக்கிற கட்சி என்டிஏ, அதுல வந்து பாஜக, ஏடிஎம்கே எல்லாமே வந்துடும், வச்சுக்கலாமா? நேத்து அமித்ஷா இதை பேஸ் பண்ணி ஒரு ரகசிய பிளான் போட்டிருக்காரு. அதுதான் operation Sri Seeman, sorry operation Seeman. மன்னித்து கொள்ளவும், சீமான் என்று வந்தாலே தமிழ்தான் வர வேண்டும், அதனால் அறுவை சீமான். ஏன்னா மலையாளிக்கு பிடிச்ச மொழி தமிழ், ஆதலால் சீமான் என்று வர்றதால் அறுவையை பற்றி தமிழில் பேசுவோம். சரி, நம்ம கூட்டணி கணக்குக்கு போயிடலாம். இவங்க தான் சிஎம், டிஎம்கே கூட்டணி. யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். கூட்டணியில பெரிய மாற்றமெல்லாம் கிடையாது. வேணா புதுசாக கட்சி உள்ள வர்றதுன்னா வரலாம். அடுத்தது என்டிஏக்கு நேராக போயிடலாம். அப்போ இங்கே இல்லாத கட்சிகள் எதெல்லாம் அங்கே இருக்குது? டாப்ல பிஜேபி இருக்குது, அடுத்தது ஏடிஎம்கே, அப்புறம் பாமக, அடுத்தது டிஎம்டிகே, அடுத்து என்ன கட்சி இருக்குது? ஐயோ, ஒரு கட்சி ஞாபகம் வரலையே. சரி, ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்க, ப்ளஸ் இன்னும் கட்சிகள் இருக்கு. இப்போ இது ரெண்டுக்குமே சேராம நான் தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சி இருக்கு. அதை பத்தி பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா என்டிகே, அடுத்தது பார்த்தா டிவிகே. ஸோ இந்த இதை வச்சு தான் அமித்ஷா ஆப்ரேஷன் பண்ண போறாரு. அந்த பிளான் பேரு ஆப்ரேஷன் சீமாச்சி, அறுவை சீமான். இப்போ இப்போ அமித்ஷாவோட பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சி அப்படியே வச்சுக்கலாம், இதுல பெரிய சேஞ்சஸ் எல்லாம் இல்லை, பிரச்சனைகளும் இல்லை. அடுத்தது இவங்களை தோக்கடிக்கிறது இது ரெண்டுல ஏதோ ஒரு கட்சியை கூப்பிட்டே ஆகணும். அப்போ டிவிகேவை கூப்பிடலாமா? ஏன்னா புதுசா முளைச்சதுல குழந்தை, அதனால கூப்பிடலாமா அப்படின்னு பார்த்தா அவன் ஓப்பனாகவே அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க, எங்கள் கொள்கை எதிரி பிஜேபி அப்படின்னு. அதனால இவங்க கூட்டணிக்கு வர வரவும் மாட்டாங்க, இவங்க வர வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு இவங்களை கேன்சலும் பண்ணிட்டாங்க அவங்களே. அப்போ மிச்ச மீதியா இருக்கிறது இந்த என்டிகே மட்டும்தான். இப்போ தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர்களான உங்களுக்கு இருக்கிற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சி மனிதகுல விரோத விரோதமான பிஜேபி கூட சேருமா அப்படின்னு கேள்வி வரும். ஏன்னா இந்த கட்சி இந்த பக்கம் சேரவே சேராது. டிவிக்கே கூட சேர்ந்தா கூட சேரலாம், ஆனா அந்த பக்கம் சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நீங்களாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் அமித்ஷா போட்ட அந்த ஆப்ரேஷன் சீமான் அப்படிங்கிற பிளானை பத்தி நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களை புன்னகையோட வரவேற்று எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்ல போறோம். இப்போ அமித்ஷா சீமானுடைய பைல்ஸை பார்க்குறாரு. என்ன சீமான் பைல்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்கு.
அதனால தான் இந்த கத்து கத்திட்டு இருக்கா அப்படி போலையே. ஆமாம்மா, எரிச்சல் இருந்தால் அப்புறம் சத்தம் வராமல் எப்படி இருக்கும்? இந்த சீமானோட உள் மூலம் வெளி மூலம் ஆதி மூலம் எந்த மூலத்தை பார்த்தாலும் பிஜேபியா தானே தெரியுது. இந்த ரிசல்ட் இருக்கிற இவருக்கு போய் எதுக்கு இவர் ஆப்ரேஷன் சீமானுங்கிற லெவலுக்கு அவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றாருன்னு தெரியலையே. மிஸ்டர் அமித்ஷா ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்லிமெண்ட் எலெக்ஷனு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மோடியா லேடியான்னு கேட்ட எங்க ஜெயலலிதா அம்மா தான் சிஎம்மா இருக்காங்க இங்க. அப்போ சத்தமா பேசிட்டேன்னா ரகசியமா பேசுறேங்க. அப்போ ரூலிங் பார்ட்டி ஏடிஎம்கேவா? இந்த சில்லற பையன், அதை உங்க பாஷையில சொல்லணும்னா ஆப்ரேஷன் சீமான், அவருக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா அறுவை சீமான். அவரு போய் சொல்றாரு, இங்கே இலை மலர்ந்தால் அங்கே ஈழம் மலரும் அப்படிங்கிறாரு. அவரு ஓடி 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 சந்து பொந்து இண்டு இடுக்குன்னு ஓட்டு கேட்குறாரு. யாருக்கு? ஏடிஎம்கேக்கு. எதுக்கு ஈழம் மலர்றதுக்கு நினைச்சிங்களா? அந்த வெங்காயம் அவருக்கே தெரியாது. போலீஸ் ஸ்டேஷனில் இவன் மேலே இருக்கிற கேஸை அம்மா அப்படியே கண்டுக்காமல் இருக்கணும், அவ்வளவுதான் அவன் கொள்கை வெங்காயமெல்லாம். இதில் போய் நீங்கள் இவ்வளோ பெரிய பிளானை போட்டு ஆப்ரேஷன் சீமான் என்டிகே என்டிஏக்கு வருமா வராதான்னு வேற கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியுற மாதிரியே சொல்கிறேங்க, நீங்கள் பெருசாக ஒன்றும் டென்ஷன் ஆகிக்க வேணாம். இந்த என்டிகே ஆபரம் ஆரம்பித்த புதுசில் என்ன தெரியுமா பேசியிருக்கா? அப்படி மோடி என்னும் மகான் குஜராத்தின் அந்த கடனை அடைத்து அதுக்கு மேலே இன்னும் க டெபாசிட் பண்ணி வச்சு அப்புறம் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காரு. அதுதான் மோடிக்கு சீமானை ரொம்ப பிடிக்கும், எக்கனாமிக்கலி பேக்கப் பண்றேன்னு சொல்லிட்டாரு. சொன்னது டைரக்டா மோடி கிடையாது, சொன்னது ஒரு சிங்கு, அந்த சிங்கு அனுப்பிச்சது உங்க மோடி அப்படின்னு சொன்னது உங்க சீமான், நான் சொல்லலை. இந்த சமீப நாட்கள்ல, அது இப்ப இருக்கிற இந்த சமீப நாட்கள்ல எப்படி இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். தமிழ் மொழிய உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தது தமிழர்கள் இல்ல, குஜராத்திகளாமே. திருக்குறள் இல்ல, அதை முழுசா சரியா சொல்ல தெரியாத நரேந்திர தாமோதரதாஸ் தாமா ஐநா சபையில போய் ஆதும் மூதா ஆவரும் கேதா, in our India one ancient languages there called Tamil, with that language in our India there is one மாநிலம், பட் நாங்க நெவர் ரெஸ்பெக்ட் that மாநிலம் because we never respect that Tamil அப்படின்னு இதை மட்டும் அவரோட மைண்ட் வாய்ஸா வச்சுட்டு மிச்சதெல்லாம் ஓப்பன் வாய்ஸா பேசிட்டாரு. அப்படி தமிழ்நாட்டில் மோடிக்கு ஆக பெரும் சப்போர்ட்டா இருக்கிறதே அண்ணாமலை இல்ல, அண்ணாமலையோட அண்ணன் தளபதி சீமான். யார் தெரியுமா? நீங்க சொன்னீங்கல்ல ஆப்ரேஷன் சீமான், அதாவது அறுவை சீமான், இவருதான். அடுத்தது அமித்ஷா உள்துறையிலிருந்து ஒரு ரிப்போர்ட்டை வாங்குறாருங்க. அந்த ரிப்போர்ட்டு தான் இந்த ரிப்போர்ட்டுங்க.
This report says Seeman has eight percent ஓட்டு, டிஎம்கேக்கு எதிரான ஓட்டு he has. அப்புறம் இது என்னது, கிறிஸ்துவ இஸ்லாமியர்களுக்கு சீமான் சப்போர்ட் பண்றாரா? இது அவன்டா எழுதுனவன். எனக்கு தெரிஞ்சு இந்த ரிப்போர்ட்டை சீமான் தான் கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். உளவுத்துறை கொடுத்த மாதிரியெல்லாம் எனக்கு தோணலப்பா. அதாவது இந்த ரிப்போர்ட்டு என்ன சொல்ல வருது அப்படின்னா, கிறிஸ்துவ இஸ்லாமியர்களுக்கு சீமான் சப்போர்ட் பண்றதுனால கிறிஸ்துவ இஸ்லாமியர்கள் சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களாமா. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த ஓட்டெல்லாமே டிஎம்கேக்கு எதிராக வந்து பிஜேபி ஜெயிச்சிருமாமா. இப்போ இதில் முக்கியமான பாயிண்ட் ஒன்று இருக்குது, சீமான் எப்படி பிஜேபிக்கு வருவார்? இந்த சீமான் ஒரு தடவை மோடியை வந்து தரிசிச்சுட்டா தரிசிச்சுட்டா போதும், அப்படியே சாஷ்டாங்கமா காலில் விழுந்த யா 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 யா, ஏற்கனவே நீங்க கொடுத்த பணத்துல தான் கொடைக்கானல்ல எஸ்டேட் வாங்கினேன் எஸ்டேட் வாங்கினேன், அப்புறம் நீங்க நினைக்கும் போதெல்லாம் எங்களுக்கு பணம் அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, மனசு உங்களுக்கு பெருசியா, அந்த பணத்தையெல்லாம் வச்சுதாங்க ஐயா நான் இவ்வளோ நாளா ஈஸியாக ரோட்டில் அப்படியே ராஜா பகவத் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் சொல்லுங்க ஐயா நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சீமான் வந்துருவாருன்னு அமித்ஷா எதிர்பார்க்கிறாராமா. அதனாலதான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒடிஷால வச்சு மீட் பண்ணக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அழைப்பானையெல்லாம் போயிருச்சு. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நாம சொல்லலைங்க, தினமலர் சொல்லியிருக்குது. அவங்க யூடியூப் சேனல்ல இருக்கு, அந்த லிங்கை போடுறேன், மொத்தமா கேட்டுருங்க. ஸோ இப்படிப்பட்ட பிளான் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் சீமான் ஒத்துக்குவாரா ஒத்துக்க மாட்டாரா அப்படிங்கிறது தான் இங்க மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. என்னங்கய்யா, வெறும் ஒரு நூறுரூவா நோட்டு கட்டை எடுத்து இப்படி இப்படி ஆட்டுங்க, எப்படி வந்து உங்ககிட்ட நிக்கிறான்னு மட்டும் பாருங்க. வால் இல்லைங்க, இந்த இடது கை எடுத்து பின்னாடி வச்சு போட்டு கட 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 கடன்னு ஆட்டிட்டு வருவாரு. விசுவாசத்துல விசுவுக்கே வாசத்தை சொல்லி கொடுத்தவரு தான் நம்ம சீமானுங்க. தற்குறி தம்பிகளை அப்படி வளர்த்தி வச்சிருக்கிறாரு. ஒருத்தன் கூட ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டான். அப்படி ஏன் எதுக்குன்னு கேட்டுட்டா என்ன பண்றது அப்படின்னு கேக்குறீங்களா? இதோ இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க. இப்போ இப்ப இருக்கிறது என்டிகே மொத்தமா இல்லைங்க, வெறும் எண்ணு மட்டும்தான் இருக்குது. ஏன் எண்ணு மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்றேன்னா, எனக்கு பக்கத்துல இருக்க இந்த டீ இருக்குல்லங்க, தற்குறிகள், இவங்க மட்டும்தான் இப்ப இந்த கட்சிக்குள்ள இருக்காங்க. கட்சியை விட்டு வெளியே போனவங்களாம் நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. அவங்கெல்லாம் நான் இனிமே தம்பியா இருக்கிறதுக்கு தயாரா இல்லப்பா அப்படின்னு வெளியே வந்துட்டாங்க. எங்களுக்கும் ஆன் கிரைன் கிரைன் இருக்கு அப்படின்னு வெளியே ஓடி வந்துட்டாங்க. அப்படி ஓடி வந்ததுல வெற்றிக்குமரன், ஜெகதீச பாண்டியன், காளியம்மாள் இப்படி நிறைய பேரு கூண்டோட கூண்டோட கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இருக்கிறது இந்த எண், அதாவது ஆபரேஷன் சீமான் கட்சி சீமான் மட்டும்தான் இருக்காரு. உங்களுக்கு ஆபரேஷன்னா புரியும், அவனுக்கு புரியாதுல்ல. அறுவை சீமான் அவர் மட்டும்தான் இங்க இருக்காரு. திடீர்னு அவரோட மேடைகள் எல்லாம் பயங்கரமான கூட்டம் வந்துச்சே அப்படின்னு சொல்றீங்களா? அவங்க எல்லாருமே இந்த பி J P இருக்குல்ல, இவங்க போட்ட பிசிறுகள் தான் அவங்கெல்லாம். அந்த பிசிறுங்கள்லாம் வந்து இந்த மசருக்கிட்ட ஒன்று சேர்ந்துருச்சு. அவங்க எல் அவங்க எல்லாருமே இந்த பிஜேபி டெவலப் பண்ண சாதி கட்சிக்காரங்க. அந்த ஒன்று ரெண்டு மூணு பேரெல்லாம் சேர்ந்து சீமான் கிட்ட கூட்டமா எட்டு பேர் வந்திருக்காங்க. அவ்வளவுதாங்க சீமானு. இது இதை தாண்டி நீங்க கட்சிக்கு, அதாவது உங்க கூட்டணிக்கு சீமானை எப்படி கூப்பிடணும் அப்படின்னு நான் சொல்றேன், கேட்டுக்கங்க. இந்த பிளான் எல்லாம் ஒன்றும் வேண்டாம், பணம் தர வாங்கிக்க. கூட்டணிக்கு கூப்பிடுறதுக்கு ரெண்டே ரெண்டு கோடு வேர்டு தான் இருக்கு. நம்ம கூட்டணி சேர்ந்தா நம்ம விஜயிக்கணும். அப்படி நம்ம விஜயிச்சா உங்களுக்கு லட்சுமி நிறைய கிடைக்கும். சீமானு புரிஞ்சும் புரியாத மாதிரியே, ஐயோ ஐயா எனக்கு ஒன்றும் புரியலைங்க, அட விஜய் லட்சுமி கிடைக்கும்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. அப்புறம் அவனே சொல்லுவான், என்ன தெரியுமா சொல்லுவான்? சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலை துளிர்க்கிறதோ இல்லையோ, மாம்பழம் பழுக்கிறதோ இல்லையோ, பம்பரம் சுத்துகிறதோ இல்லையோ, கை ஆடுகிறதோ இல்லையோ, பானை உடைகிறதோ இல்லையோ, மைக்கு பேசுமோ பேசாதோ, தாமரை மல்லாந்தே தீரும் மல்லாந்தே தீரும் மல்லாந்தே தீரும் அப்படின்னு அவனே உங்களுக்கு வேண்டி பேச ஆரம்பிச்சிருவான். இதுக்கு போய் நீங்க பெரிய ஆபரேஷனு சீமானுன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்னங்க நீங்க? இனி பாருங்களேன், நீங்களே வந்து நின்று பிரச்சாரம் பண்ணாலும் இப்படி பேசுவீங்களான்னு தெரியாது. தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி மொழி தான் ரொம்ப முக்கியம்னு அவனே சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு விஜயும் லட்சுமியும் முக்கியம். அந்த விஜய் லட்சுமி ரெண்டையும் காமிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான் சார், மட்டை ஃபிளாட்டு. இதுக்கு போய் ஆப்ரேஷன் எல்லாம் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாங்க, ஜஸ்ட் ட்ரீட்மெண்ட் அவ்வளோதான். உங்க கூட்டணிக்கு சீமான் வந்துருவாரா இல்லையா அப்படியெல்லாம் டவுட் படாதீங்க. உங்க கூட்டணியில தான் அவர் இருக்காரு, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க சேருவீங்க சேருவீங்க சேருவீங்க. நீங்க சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் எங்களுக்கு பேசுறதுக்கு நிறையா இருக்கும். நம்ம புன்னகையோட இன்னும் நிறைய பேசுவோம். நீங்களும் புன்னகையோடே இருங்க. எனவே பேசுவோம் புன்னகையோடு. நன்றி, வணக்கம்.